BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் paaki அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம்.
வணக்கம் ஜூட், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நேஷனல் பாலிடிக்ஸ்ல இருந்து ஆரம்பிப்பேன். நம்ம ஒரு இடைவேளை நீங்க எலெக்ஷனுக்கு முன்னால மீட் பண்ணோம். பாஜக வந்து ஒரு 400 சீட் அடிப்பாங்க, congress வந்து 50ல இருந்து 60 தாண்டாதுன்னு வந்து எல்லா ரிப்போர்ட்டும் எக்ஸிட் போல்லேருந்து ஊரில் இருக்கிற எல்லா ரிப்போர்ட்டும் சொன்னாங்க. ஸோ அதை கடந்து காங்கிரஸும் ஓரளவுக்கு எதிர்கட்சியாக இந்திய கூட்டணி வந்துருச்சு. இன்னொரு குற்றச்சாட்டு வருதுன்னா, பல்வேறு இது வந்து மோடி அவர்கள் வந்து இந்த முறை தான் வந்து என்டிஏ கூட்டணின்றது ஞாபகம் வருது அவருக்கு. ஸோ அவர் வந்து இந்த 5 வருடம் வந்து கடக்கிறது வந்து ஒரு ஆசிட் டெஸ்ட் மாதிரி இருக்கும், நினைச்ச மசோதாவை நிறைவேற்ற முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஒரு 10-15 கேள்வி அடிக்கடிக்கு வச்சுட்டீங்க.
ஆ ஆ ஆ
ஒரே ஒரு பதில், சமாளிப்பார். ஒரே ஒரு பதில் மட்டும் இல்லை, ஒரே சொல்லு இல்லை, சமாளிப்பார்.
ம்
ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு விவரமாக சொல்கிறேன்.
ம்
பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சியின் கூட்டணி கட்சிகளோடு இணைந்து ஆட்சி நடத்தி வெற்றிகரமாக பல திட்டங்களை நிறைவேற்றியது முதல் முறை அல்ல.
ம் ம்
ஏற்கனவே வாஜ்பாய் காலத்தில் நிரூபித்து காமிச்சிருக்காங்க. இந்தியாவில் தங்களுடைய சாதனைகளை திட்டங்களை நிறைவேற்றி காட்டின முதல் முறை அது. ஆனால் என்ன நீங்கள் கேட்குறது என்னன்னா, அறுதி பெரும்பான்மை பாஜகவுக்கு கிடைக்காதனால அவங்களுடைய அஜெண்டா இருக்கு இல்லையா, அதெல்லாம் நிறைவேற்ற முடியாமல் போகக்கூடும். அதாவது பாரதிய ஜனதாவினுடைய கோர் ஐடியாலஜி வந்து முத்தலாக், அயோத்தியில் ராமர் கோயில் கட்டது, காஷ்மீரில் சிறப்பு அந்தஸ்து நீக்குவது, இந்த மாதிரியான முக்கியமான கொள்கைகளை ஏற்கனவே நிறைவேற்றி முடிச்சிட்டாங்க. அதில் மாற்றம் வரப்போகிறதில்லை. அது இனிமேல் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் மாற்றாது. ரெண்டு திட்டங்கள் மட்டும்தான் அப்படியே நிற்குது. ஒன்று பொது சிவில் சட்டம் நீங்கள் சொன்ன மாதிரி, ரெண்டாவது வந்து
One nation one election.
Sorry, அதாவது ஒன்று நீங்கள் சொன்ன மாதிரி பொது சிவில் சட்டம், இரண்டாவது ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிற ரெண்டு திட்டம் தான் அவங்களால இன்னும் நிறைவேற்ற முடியாது.
ம்
மற்றபடி பாஜக முக்கியவாசி திட்டங்களை நிறைவேற்றி முடிச்சாச்சு. அதனால் அவங்களுக்கு பெரிய ஸ்ட்ரெஸ் எதுவும் கிடையாது.
ம் ரிலாக்ஸாக பண்ணுவாங்க.
ஆட்சி நடத்தணும், 5 வருஷம் ஆட்சி நடத்தணும். narendra modi தன்னுடைய வழக்கமான அன்றாட வாடிக்கையான திட்டங்களை செயல்படுத்த முடியும். அதில் யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஸோ 5 ஆண்டுகளை இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நிறைவேற்றும், பூர்த்தி செய்யும் என்பதில் மாற்றுகிறது.
இப்போ RSSக்கும் மற்ற அமைப்புகளுக்கும் மோடியை வந்து பிரதமராக முன்னிறுத்துறதுல ஒரு சில கொஸ்டின்ஸ் மாதிரி இருக்கு. இன்னொன்று, இந்த 5 வருடங்களும் அவர் பிரதமராக இருப்பாரா, இந்த ஆட்சி நீடிக்குமான்ற ஒரு பேச்சு வந்து போயிட்டே தான் இருக்குல்ல.
அது வந்து RSS வந்து பாரதிய ஜனதாவுடைய பல விஷயங்களில் குறுக்கிடும்.
RSS யாரை கை காட்டுறாங்களோ அவங்க தான் பிரதமராக இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. narendra modi யை கூட பிரதமராக்கிறது RSS தான் முக்கிய பங்கு. ஆனால் இப்போ முரண்பாடுகள் இருக்குது. ஏன்னா narendra modi என்பவர் RSSஇன் பிரதிநிதியாக பரிந்துரைக்கப்பட்டாலும் RSSஇன் பிரதிநிதியாக பிரதமராகவில்லை, பாரதிய ஜனதா கட்சியினோட பிரதிநிதியாக தான் பிரதமராக இருக்கார். அப்போ பாரதிய ஜனதா என்பது முழுக்க முழுக்க RSSஐ அடியொற்றி நடக்குமே தவிர RSSஐ எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண முடியாது. திராவிடர் கழகமும் திமுக எப்படியோ அதே மாதிரி தான். திமுக திராவிடர் கழகத்திலேருந்து தான் வந்தது. ஆனால் திமுக எல்லாமே திக சொல்கிறதெல்லாம் கேட்கும் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. அது மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு முன்னாடி. ஆகையினால RSSக்கு உண்டான அந்த நிலைப்பாட்டுக்கும் பாஜக நிலைப்பாட்டுக்கும் பல சமயங்கள் முரண்படும். அந்த முரண்பாடு தான் சமீபத்தில் வெடிச்சிருக்கு, உங்களுக்கு தெரியும்.
ம்.
அது இப்போ தேர்தலில் வந்து பெரும்பான்மை பலம் பெறாதது, பிரச்சாரத்தில் வந்து செய்த கோளாறுகள், இதெல்லாம் காட்டியும் RSSக்கு ஒரு
ஆனா என்னதான் இருந்தாலும் ஓட்டு விழுந்தது எல்லாமே அந்த மோடின்ற அந்த சிங்கிள் ஃபேஸ் தானே, அது மறுக்க முடியாதுல்ல.
அதுதான். அங்கே வந்து
இது RSS ஓட தலையீடு இருக்கு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மோடிக்கு இதே மோடியை தவிர வேற யாராவது அவங்க முன்னிறுத்தியிருந்தால்
என்ன விஷயம்னா, RSS என்ன நினைச்சிருந்ததுன்னா, நாம் சொல்கிற ஆட்களால் தான் பிரதமராகவோ பாஜக தலைவராகவோ பாஜக இயக்குவதாக ஆவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. மோடி அதை மாற்றிட்டார், ஹைஜாக் பண்ணிட்டார்னு சொல்ல போனால் கொஞ்சம் கொச்சையான வார்த்தையாக இருக்கும். முழுக்க முழுக்க தன் பக்கம் பாரதிய ஜனதா கட்சி என்பது மோடியின் கட்சி என்கிற நிலைப்பாட்டுக்கு நகர்த்திட்டு போயிட்டார்.
ம்.
மோடி கேரண்டின்னு தான் சொல்லியிருக்கார், பாஜகவினோட கேரண்டின்னு சொல்ல. அந்த அளவுக்கு தன் ஒரு நபரை சார்ந்த இயக்கமாக அவர் மாற்றிவிட்டார்.
மேரா ஃபேமிலியோ ஃபேமிலின்னு தானே ட்விட்டர்ல சோசியல் மீடியால போட்டாரு.
அதனால தான் அது வந்து சாதகமும் உண்டு பாதகமும் உண்டு.
ம். ம்.
சாதகம் 2019, பாதகம் 2024.
ம்.
ஆனால் தான் அவருக்கு பெரும்பான்மை கிடைக்கல. ரெண்டாவது 2024 தேர்தலில் அவருக்கு பெரும்பான்மை கிடைக்காததுக்கு அது மட்டும் காரணம் அல்ல, பல்வேறு பிரச்சாரத்தில் பேசின பேச்சுக்கள் வந்து மிகவும் ஏற்கத்தக்க விஷயம் அல்ல, சர்ச்சைக்குரியது, அபத்தமானது, வெறுப்பூட்டுகிற பேச்சு, இது மாதிரியான விரும்பத்தகாத பேச்சுக்களால் தான் வாக்குகளை இழந்தார்கள் அப்படின்னு நிச்சயமாக.
அது நீங்க ஒத்துக்கிறீங்களா? அதுதான். ம். குறிப்பா இஸ்லாமியருக்கு எதிரான கருத்து அவர் ரொம்பவும் எதிர்பார்த்த அந்த அயோத்தி கோயில் அந்த சுற்றுவட்டாரத்திலே அவருக்கு காலி ஆயிடுச்சு பாஜக.
அது ஒரு விஷயம் சொல்லணும். அயோத்தி விஷயத்தில் இவங்க செஞ்ச ஒரு அபத்தமான விஷயம் என்ன, அயோத்தி கோவில் கட்டுறதுல கவனமாக இருந்தாங்களே தவிர அதற்கான நிலத்தை கையகப்படுத்தும் போது அங்குள்ள வியாபாரிகளுக்கு மாற்று இடங்களை தரணும். அதை இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே கொடுத்திருந்தாலும் ஒரு திருப்தி அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும். அதை தராமல் தாமதிச்சாங்க. அதனுடைய விளைவு தான் இதெல்லாம் ஊடகத்தில் வந்து அவங்களுடைய அந்த பாதிக்கப்பட்ட வியாபாரிகளுடைய நேர்காணல் பல வடநாட்டு தொலைக்காட்சிகளில் வந்திருக்கு. அவங்கெல்லாம் என்ன சொன்னால், எங்களுக்கு வேறு வாழ்வாதாரமே கடை வச்சுட்டு இருந்தோம், அதை வந்து மூடிட்டாங்க, எங்களுக்கு வேறு இடமும் தரலை, இவங்களுக்கு எதுக்கு நான் ஓட்டு போடணும் இப்படியே சொன்னாங்க. ஆகையினால அயோத்தியில் ராமரும் கைவிட்டுட்டார் அவங்கள.
ஆக இவங்க செயல்பாட்டினாலும் பேச்சினாலையும் இழந்து விட்டார்கள். உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரையில் அந்த மாநிலத்தோட கள நிலவரம் முழுக்க தெரிந்தவர் யோகி ஆதித்யநாத், முதலமைச்சராக இருக்கிற யோகி ஆதித்யநாத். அவர் சொன்ன லிஸ்ட்டு இந்த இவங்களெல்லாம் வேட்பாளர்களை நிறுத்தலான்னு ஒரு பட்டியலை கொடுத்தாங்க. அதை பாஜக மேலிடம் தான்தோன்றித்தனமாக நாம தான் பெரிய ஆளாச்சே அப்படிங்கிறத நிராகரித்தாங்க. ஒரு 30 பேருடைய பெயரை
அது மோடிக்கும் ஆதித்யநாத்துக்கும் ஒரு ஈகோ கிளாஷ், தன்னுடைய காம்படிட்டரா அவர் வரப்போறாருன்ற ஒரு ஈகோ இருக்குல்ல.
எஸ் இந்த தோல்விக்கு பாஜக பெரும்பான்மை பலம் பெறாததுக்கு காரணமே ஈகோ மட்டும்தான். பாஜக தலைமை மேலிடத்திற்கு உண்டான ஈகோ தான் இந்த வீழ்ச்சிக்கு காரணம். அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே, இப்போ இந்தியா அலையன்ஸ்ல என்ன குறைபாடு சின்னதா சொல்லுங்க. மம்தா பானர்ஜியோட ஒவ்வொரு விஷயம் போன ஸ்டாண்ட்லயும் மம்தா பானர்ஜி மாயாவதி தான் இந்த கூட்டணியில யாரு பிரதமர்ன்றதுல ஒரு குழப்பம். அதுல வந்து நம்ம ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் அறிவிச்சாரு. இந்த தடவை யாரு முதல்வர், இவங்க பஞ்சாப்ல ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, ஆம் ஆத்மி ஒரு ஸ்டாண்டு. ஆம் ஆத்மி தொண்டர்களும் congress தொண்டர்களும் இணைந்து வேலை செய்யறதுல டெல்லியிலேயே பிரச்சனை ஏற்பட்டுச்சு. ஸோ இவங்க வந்து வெஸ்ட் பெங்கால்ல அது ஒரு ஸ்டாண்டு. இது எல்லாம் போக இது மம்தா பானர்ஜியால இவங்களுக்கு வந்து பேரிழப்புன்னு சொல்லலாமா? பிளஸும் இருக்கு மைனஸும் இருக்குன்னு சொல்லலாமா?
அதாவது congress வந்து இன்னமும் தான் அவங்களுக்கு அதிகாரம் இல்லை, இடங்கள் கிடைக்கல, பாப்புலாரிட்டி இல்லை. பல மாநிலங்களில் மாநில கட்சிகளோட தயவில் தான் அவங்க இருந்தாக வேண்டிய சூழல். தமிழ்நாட்டையே எடுத்துங்களேன், 10 சீட் தான் கொடுத்தாங்க. எவ்வளோ பெரிய தேசிய கட்சி. ஆகையினால அவங்க மாநில கட்சிகளை சார்ந்திருக்கணும். அதே சமயத்தில் நம்மளுடைய பெரிய ஆளுன்னு காமிச்சுக்கணும். இந்த இன்றைய தினம் புதிய மக்களவை தலைவர் சபாநாயகர் தேர்தலிலேயே இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் ஓம் பிர்லா அறிவிக்கப்படுகிறார். எதிரணிக்கையில் போட்டி தேர்தல்னு வந்துடுச்சு. தேர்தலுக்கு இந்தியா கூட்டணி சார்பில் குடிக்கொன்னில் சுரேஷை அறிவிச்சிருக்காங்க. ஆனால் அதையே மம்தா பானர்ஜி கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. என்ன கலந்தாலோசிக்காம நீங்களா தன்னிச்சையாக அறிவிச்சிட்டீங்க congress.
அங்க ஒரு ஈகோ தலை தூக்குது.
ஆக இந்த பக்கம் இந்த congress கட்சியும் அதை சார்ந்த கூட்டணி கட்சிகளுக்கு அவங்களுக்கு மத்தியிலே ஒரு பெரிய புரிந்துணர்வு, 100% அண்டர்ஸ்டாண்டிங் வரல, 100% ஒற்றுமை கிடையாது. ஆம் ஆத்மி என்ன சொல்றாரு, இது வந்து நிரந்தர கூட்டணி இல்லைன்னு அவரே சொல்லிட்டார். அதாவது இந்தியா கூட்டணியில் எல்லா கட்சிகளுக்கும் முழுமையான புரிந்துணர்வு வந்திருக்கானா இல்லை. இப்போ நாளைக்கு அதாவது ஆம் ஆத்மி கூட என்ன சொன்னாங்க, இது ஒரு நிரந்தர கூட்டணி இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. மம்தா பானர்ஜி எப்போவுமே ஏதாவது இது சொல்லுவாங்க. அவங்க தேர்தல்லையே என்ன சொன்னாங்கன்னா, congress தனியாக போட்டோம், நமக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் தான் இந்த பக்கம் இந்த மாநிலத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் 100% அண்டர்ஸ்டாண்டிங் வரல. இந்த சூழலில் இப்போ இன்றைய தினம் மக்களவை தேர்தல் சபாநாயகர் தேர்தலில் கூட வெளிப்பட்டது. இன்று வரையில் வெளிப்பட்டதுன்னா இன்னும் அவங்கக்கிட்ட 100% இல்லை. இது என்ன சந்தேகத்தை ஏற்படுதுன்னா, முதல் 2-3 நாள்லேயே எப்படின்னா இன்னும் 5 வருஷத்தில் எப்படி இருக்குமோ, எவ்வளோ முரண்பாடுகள் வருமோ. சட்டப்பேரவை தேர்தல்லாம் இருக்குல்ல, அந்தந்த மாநில சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கும் எப்படி அண்டர்ஸ்டாண்டிங் வரும்? ஆம் ஆத்மி கட்சி வந்து காங்கிரஸை எதிர்த்து தான் களம் வந்து வெற்றி கண்டது.
ம்.
ஆனாலும் அவங்க எந்த அளவு இருப்பாங்க? பஞ்சாபில் காங்கிரஸ் ஆட்சியை அகற்றிவிட்டு தான் ஆம் ஆத்மி வந்தது.
ஆமாம்,
ஆக திரிணாமுல் காங்கிரஸ் காங்கிரஸ்லேருந்து வெளியேறியது தான் மம்தா பானர்ஜி. ஸோ எல்லா மாநிலத்தையும் ஆந்திர பிரதேசத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் யார்? காங்கிரஸ் கட்சியிலேருந்து வெளியேறியவர். ஸோ காங்கிரஸுக்கு எதிர்ப்பு என்பது அண்டர்லைன் அடி இல்லை.
சொந்த கட்சிக்குள்ளேயே இருக்கு.
அதாவது கூட்டணி, இந்தியா கூட்டணியில் என்னதான் இருந்தாலும் காங்கிரஸை ரொம்ப தலையெடுக்க விடக்கூடாது என்கிற எண்ணம் எல்லா கட்சிகளுக்கும் இருக்குது.
ம். ம். ம்.
அப்படி இருக்க ஒரு பூரண ஒற்றுமையை எதிர்பார்க்க முடியாது.
ஸோ ரிசல்ட் வந்து பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ம்.
இது 5 வருஷத்தில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்துமோ தெரியாது.
ம்.
இவங்க என்ன சொல்கிறாங்க, தெலுங்கு தேசம் ஐக்கிய ஜனதா தயவில் தான் பாஜக ஆட்சி நடத்துது, modi நடத்துகிறாரு இவங்க சொல்லுவாங்களே, கரெக்டு.
ம்.
ஆனால் அந்த தெலுங்கு தேசம் ஐக்கிய ஜனதா தள் nitish kumar கட்சி 2 பேரையும் சரி கட்டக்கூடிய திறமை பாஜகவுக்கு உண்டு, narendra modi க்கு உண்டு.
ம். ம்.
ஆனால் இந்த பக்கம் அப்படி இருக்கானா? இல்லை, கேள்விக்குரிய இருக்கு. அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் இவங்களும் ஒற்றுமையாக இருப்பாங்கன்னு எனக்கு புரியல. ஆனால் ஒற்றுமையாக இருந்தால் நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருந்தால் தான் ஜனநாயகத்துக்கு நல்லா இருக்கும். பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
உங்களுடைய பிஸியான ஷெடியூலை நேரம் ஒதுக்கி அழகான ஆழமான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ப்ளூ பிக்ஸ் அலைவரிசைக்கு நெஞ்சார்ந்த நன்றி.